ரணிலுக்கு தயிர் தேன் பரிசாக வழங்கிய மஹிந்த ராஜபக்ச. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பல தயிர் சட்டிகள் மற்றும் தேன் குடுவைகளை வழங்கியுள்ளார். சமீபத்தில் தங்கல்லாவில் உள்ள மஹிந்தவின் கார்ல்டன் இல்லத்திற்கு அவரது நலம் விசாரிக்க சென்ற போதே இந்த தயிர் சட்டிகள் மற்றும் தேன் குடுவைகள் அவருக்கு வழங்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. நவம்பர் மாதம் அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் இணைந்து நடத்தும் தொடர் போராட்டங்களுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவை பெறுவது அவசியம் என ரணில் விக்ரமசிங்க இதன்போது கூறியுள்ளார். கொழும்பு யாழ் அதிசொகுசு பேருந்தில் பயணிக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி. கொழும்பிலிருந்து யாழ் செல்லும் இரவு நேர அதிசொகுசு பேருந்தின் முன்பதிவு செய்து பயணித்த நபரொருவருக்கு இருக்கையிலிருந்த மூட்டை பூச்சிகளின் தொல்லையால் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் குறித்த பயணி காணொலி ஒன்றினை பதிவிட்டு சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளார். பயணிகளின் காணொலி பதிவிற்கமைய பேருந்தின் இருக்கைகளில் மூட்டை பூச்சிகள் இருந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து அந்த நபர் நடத்துனரை அழைத்து இது தொடர்பில் தெரியப்படுத்தியமைக்கு நடத்துனர் அசமந்த போக்காக பதிலளித்துள்ளார். அதாவது இது எங்களுடைய பேருந்தில்லை, எமது பேருந்து பழுதாகிவிட்டது, இன்று வேறு பேருந்தினை மாற்றி கொண்டு வந்துள்ளோம் என அலட்சியமாக கூறிவிட்டு சென்றுவிட்டதாக பயணி தனது பதிவில் கூறியுள்ளார். பழுதடைந்த அரச பேருந்தை தள்ளித் திரியும் வடமராட்சி கிழக்கு மக்கள். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கோவிலிலிருந்து பருத்தித்துறை நோக்கி புறப்பட்ட அரச பேருந்து நேற்று பலமுறை பழுதடைந்து வீதியின் இடைநடுவில் நின்றதாக மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். நேற்று அதிகாலை கோ கேவிலிருந்து பருத்தித்துறை நோக்கி புறப்பட்ட அரச பேருந்து மருதங்கேணியில் பழுதடைந்து காணப்பட்டுள்ளது. பழுது நீக்கி மருதங்கேணியிலிருந்து புறப்பட குறித்த பேருந்து ஆனது மீண்டும் இடைநடுவே பழுதடைந்துள்ளது. இந்த அவல நிலையை கருத்தில் கொண்டு சிரமமின்றி சேவையில் ஈடுபடக்கூடிய நல்ல தரமான ஒரு அரச பேருந்தை சேவையில் ஈடுபட வழிவகை செய்யுமாறு நாளை பருத்தித்துறைக்கு வரவிருக்கும் போக்குவரத்து அமைச்சர் கவனத்திற்கும் கொண்டு செல்லுமாறு வடமராட்சி கிழக்கு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஐநா அறிக்கையை எரித்தது தவறு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளரின் அறிக்கை தமக்கு ஏமாற்றமளிக்கப்பட்டதாக தெரிவித்த இலங்கை தமிழரசு ஏமாற்றமளிப்பதாக தெரிவித்த இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனது அலுவலகத்தில் நேற்று ஊடக சந்திப்பை நடத்த போதே சிவஞானம் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளரின் அறிக்கை தொடர்பாக கட்சி ரீதியாக நாங்கள் எமக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியையும் ஏமாற்றத்தையும் ஏற்பட்டதையும் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறோம் எனவும் கூறியுள்ளார்.
மாகாண சபை தேர்தலை நடத்துங்கள், கரு ஜெயசூரிய வலியுறுத்து. மாகாண சபைகளுக்குரிய தேர்தலை இந்த வருடத்திற்குள் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த பதினொரு வருடங்களாக மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமல் உள்ளது. எனினும் உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்த பின்னர் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டுமென அனைத்து கட்சிகளும் வலியுறுத்தி வருகின்றன. ஆளுநரின் கீழ்தான் மாகாண சபை செயற்படுகிறது. ஆனால் அந்த அதிகாரம் மக்கள் பிரதிநிதிகள் வசமிருக்க வேண்டுமென தெரிவிக்கப்பட்டுள்ளது.